கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் சூரிய மின்சக்தி திறன் 32 மடங்கு அதிகரித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சர்வதேச சூரிய மின்சக்தி கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறும் சூரிய மின்சக்தி திருவிழாவில் பிரதமரின் வீடியோ உரை ஒலிபரப்பப்பட்டது. அதில் பேசியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வேதங்களில் சூரியன் பற்றி சிறப்பான மந்திரம் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த மந்திரத்தை தற்போதும் பலர் தினமும் கடைபிடித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பில் குறுகிய காலத்திலேயே 100 நாடுகள் உறுப்பினராக இணைந்திருப்பதாகவும் மேலும் 19 நாடுகள் இணைவதற்கான விருப்பம் தெரிவித்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். ஒரே உலகம், ஒரே சூரியன், ஒரே தொகுப்பு என்ற தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் உலக நாடுகள் இந்த அமைப்பில் இணைந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். சூரிய மின்சக்தியை ஊக்குவிக்க தமது அரசு பல்வேறு திட்டங்களையும் ஊக்கத்தொகையும் வழங்கி வருவதை பட்டியலிட்ட அவர், இதன் மூலம் சூரிய மின்சக்தி மலிவானதாக மாறியிருப்பதாகவும் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் சூரிய மின்சக்தி திறன் 32 மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் இதன் மூலம் 2030ஆம் ஆண்டில் புதைப்படிவமற்ற எரிபொருட்கள் 500 ஜிகாவாட் மின் உற்பத்தியை சாத்தியமாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தார்மீக மதிப்பு, சிந்தனை திறன், சமூகத்தின் பொறுப்புணர்வு ஆகியவற்றை மாணவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டியது ஆசிரியர்களின் கடமை என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சிறந்த கல்வியாளரும் முன்னாள் குடியரசுத் தலைவருமான சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டிலுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் தமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நாளில் ஆசிரியர்களுக்கு தமது பணிவான மரியாதையை காணிக்கையாக்குவதாக தெரிவித்துள்ளார். குழந்தைகள்தான் நாட்டின் எதிர்காலம் என்றும் அவர்களை வழிநடத்தி செல்வது ஆசிரியர்களின் கடமை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் குறிப்பிட்டுள்ளபடி கல்வியை வழங்குவதற்கான நவீன முறைகளை தொழில்நுட்பத்தின் உதவியுடன் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும் அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குவதில் ஆசிரியர்களின் பணி முக்கியமானது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி ஆசிரியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான இன்று மாணவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகித்து வரக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனையும் செதுக்குபவர்களாக ஆசிரியர்கள் திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். அதன்படி இந்த அற்புதமான ஆசிரியர் தின நாளில் பள்ளி காலம் முதல் இன்றைய நாள் வரை தமக்கு வழிகாட்டியாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் குருமார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் தேசம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் GST வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 3.4% அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் ஒரே நாடு ஒரே வரி கொள்கையை GST வரி மூலம் செயல்படுத்த குறிப்பிடத்தக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதை நினைவு கூர்ந்தார். வருவாய் உருவாக்கம் என்பது வெறும் வசூலிப்பு மட்டுமல்லாமல் வரி அடிப்படையை விரிவுபடுத்தவும் அடங்கும் என்றும் இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை என்றும் அவர் விளக்கினார். வரி ஏய்ப்பை தடுப்பது, இணக்கத்தை எளிதாக்குவது ஆகியவற்றில் அரசு கவனம் செலுத்துவதாகவும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். வரி சட்டங்களுக்கு இணங்குவது குடிமக்களின் கடமை என்றும் அதே நேரத்தில் வரி செலுத்துவோருக்கு எளிமையான மற்றும் வெளிப்படையான அமைப்பை வழங்குவது அரசின் பொறுப்பு என்றும் நிதியமைச்சர் விவரித்தார். தமது தீவிர சுதந்திர கொள்கையை பாமர மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து விடுதலை வேட்கைக்கு வித்திட்டவர் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வ.உ.சியின் பிறந்த தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இந்திய மக்களின் சுயசார்பு திறனை வெளிக்கொணரும் விதமாக தமது சொத்துக்களை விற்று ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தின் மூலம் வாணிபம் தொடங்கிய பெருமைக்குரியவராக திகழ்ந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய மக்களின் விடுதலைக்காக செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் தியாகத்தை போற்றுவோம், வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.